A S fruit garden, Vadapathimangalam, Thittacheri, Thiruvarur district. இன்னைக்கு நம்ம ஸ்டார் ஃப்ரூட்டோட நியூட்ரிட்டிவ் பெனிஃபிட் என்ன, யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஒரு சில பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அது வந்து உண்மையா, டீட்டெயிலாக பார்ப்போம். ஸ்டார் ஃப்ரூட் ஜெனரலாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம carambola அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு ட்ரோபிக்கல் ஃப்ரூட்டு தான். தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையுமே வளரக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு தான் ஸ்டார் ஃப்ரூட், carambola அப்படின்னு சொல்கிறது. இதோட டேஸ்ட் ரிவ்யூ நம்ம வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். ஜென்ரலாக மேக்சிமம் புளிப்பு சுவையில் இருக்கும். ஒரு சில வெரைட்டி வந்து ஸ்வீட்டும் பியூர் ஸ்வீட் வெரைட்டியும் வருது. அதிகமாக புளிப்பும் இனிப்பும் ரெண்டும் கலந்த மாதிரியான சுவைகளை தான் இருக்கும். இதோட நியூட்ரிட்டிவ் வேல்யூ அனலைஸ் பண்ணுறப்ப ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக உள்ள ஃப்ரூட்டில் இது வந்து ஒரு மேஜர் ஃப்ரூட். ஒரு சிங்கிள் ஃப்ரூட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே மூணு கிராம் ஃபைபர் இருக்கு. நம்ம டெய்லி ஃபைபர் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம். இதில் வந்து ஒரு சிங்கிள் ஃப்ரூட் வந்து மூணு கிராம் ஃபைபர் நமக்கு வந்து தருது. இப்போ ஹை ஃபைபர் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் மோஷன் ஃப்ரீ வந்து ஹெல்ப் பண்ணுது. டயபெட்டிக் லெவல், அதாவது சுகர் லெவல் வந்து சடனாக ரைஸ் ஆகாமல் இருக்கிற இது ஒரு லோ கலோரி ஃப்ரூட்டு. அதேமாரி வந்து நம்ம கட்டில் உள்ள நல்ல பாக்டீரியாவுக்கு க்ரோத்துக்கு இந்த ஃபைபர் ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஃபைபர் கண்டென்ட். ரெண்டாவது விட்டமின் சி வந்து நம்மளுடைய டெய்லி ஒரு ஃப்ரூட் எடுத்துட்டீங்கனாலே ஒரு fifty percent of daily requirement of vitamin C வந்து இது கொடுத்துருது. விட்டமின் சி இருக்கு, விட்டமின் பி சிக்ஸ் இருக்கு, ஃபோலிக் ஆசிட் இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு. இது வந்து ஒரு இம்யூனோ பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விட்டமின் சி எப்போதுமே வந்து இம்யூனிட்டியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற விட்டமின் வந்து விட்டமின் சி. அப்போ ஸ்டார் ஃப்ரூட் வந்து இம்யூனோ பூஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். மினரல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா sodium, potassium, calcium, magnesium, copper இருக்கு, ஜிங்க், அயன் நிறைய இருக்கு. அப்போ இது வந்து நம்மளுடைய போன் ஸ்ட்ரென்த்துக்கு, நம்மளுடைய ஹார்ட்டோட ரிதமெட்டிக் மூமெண்ட்டுக்கு, நம்மளுடைய ஹார்ட் பீட்டை வந்து ரெகுலர் பண்ணுறதுக்கு நமக்கு சோடியம் பொட்டாசியம் லெவல் தேவை, பேலன்ஸ்டாக தேவை. அப்போ இது எல்லாமே இந்த எல்லா மினரல்ஸும் இந்த ஸ்டார் ஃப்ரூட்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் antioxidant, quercetin, gallic acid, proanthocyanin, epicatechin, இது எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் எல்லா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் வந்து ஒரு anti inflammation, anti cancer, anti bacterial, antiviral. இதோட பெக்குலியாரிட்டி என்ன அப்படின்னா, நிறையா பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் அப்படின்னு அப்டமன் ஸ்கேன் எடுத்தோம்னா ஃபேட்டி லிவர் அப்படின்னு வந்திருக்கும். அது grade one fatty liver, grade two, grade three அப்படின்னு வந்திருக்கும். இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு தான் ஃபேட்டி லிவருக்கு ஒரு அருமையான மருந்து.
ஏன்னா நம்மளுடைய பிளட்ல உள்ள கொலஸ்ட்ரால் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அதனால இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் வந்து ஃபேட்டி லிவருக்கு ஒரு மெடிசனாகவே நம்ம கொடுக்கலாம். இது எல்லா விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்கிறதுனால ப்ரெக்னன்சிக்கு இது வந்து ரொம்ப அருமையான ஃப்ரூட்டு. ஏன்னா ப்ரெக்னன்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெக்னன்சி கிராம்ப் அப்படின்னு ஒன்று வரும். அந்த கிராம்பை ப்ரிவென்ட் பண்ணுறதுல இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல் வகிக்குது. இதில் வந்து நம்ம ப்ரெக்னன்சி எப்போ ஃபோலிக் ஆசிட், விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கு பதிலாக அந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து நம்ம ரெகுலராக நம்ம எடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸில் இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸ் வந்து ப்ரெக்னன்சியில் எடுத்துக்கலாம். அப்போ யார் எடுக்கக்கூடாது அப்படின்னா kidney patient, C K D, chronic kidney disease patient. அதுவும் கம்மியான அளவில் எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆக்சாலிக் ஆசிட் ஸ்டோன், இதில் வந்து ஆக்சாலிக் ஆசிட் இருக்கிறதுனால, ஆக்சாலிக் ஆசிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாகவே ஃப்ரூட்ஸில் இருக்குது, தக்காளி இதிலெல்லாம் இருக்கு. இருந்தாலுமே ஆக்சாலிக் ஆசிட் இருக்கிறதுனால ஸ்டோன் பேஷண்ட்டு கம்மியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி கிட்னி பேஷண்ட்டு கம்மியாக எடுக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிகமாக எடுக்காம கம்மியாக எடுக்கிறதுனால எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவுமே வரப்போகிறது கிடையாது. அப்போ இது வந்து அதிகமாக எடுத்தோம்னா யூரின் அவுட்புட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால C K D patient, chronic kidney disease patient மட்டும்தான் அவாய்ட் பண்ணணும். மற்றபடி எல்லாரும் இந்த ஃப்ரூட்டை வந்து எடுக்கலாம்.